Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு மரண மாசான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. தெலுங்கில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கூலி திரைப்படம் நாலு லட்சத்துக்கு மேலே டிக்கெட் விற்று தீர்ந்துருக்குங்க. நேற்று இரவு தான் ஆந்திராவில் இந்த படத்தோடைய அந்த டிக்கெட் புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணாங்க. ஜஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளார நாலு லட்சம் டிக்கெட் விற்று தீர்ந்துருக்கு. மேசிவான ஒரு டிமாண்ட் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அங்கே வார் செகண்ட் பார்ட் ரிலீஸ் ஆயிருந்தாலுமே கூட நம்ம படத்துக்கு பயங்கரமான ஒரு ஹெவி டிமாண்ட் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ அங்கேருந்து வரக்கூடிய அந்த ஊடகங்களுடைய அந்த செய்தியெல்லாம் பார்க்கும்போது நம்ம படம் பயங்கரமான ஒரு ஓப்பனிங் பெறும் தான் நினைக்கிறேன். அநேகமாக இருபது கோடி வரைக்கும் ஓப்பனிங் பெறத்துக்கு வாய்ப்பு இருக்குது ஃபஸ்ட்டே ஓப்பனிங் ஆந்திராவில் அப்படின்ற மாரி தகவல் வருதுங்க. இது இல்லாமல் நம்மளுடைய டோட்டல் வசூலை பார்ப்போம். டே ஒன்னுக்கு இது வரைக்கும் புக்கிங்ஸில் மட்டுமே நூறு கோடி ரூபாய்க்கு தாண்டி இருக்கு கூலி திரைப்படத்தோடைய வசூல். ஸோ ஜஸ்ட் அட்வான்ஸ் புக்கிங்கில் மட்டுமே டே ஒன்னுக்கு நூறு கோடி தாண்டுதுனாக்கா அப்போ அந்த படத்தோடைய அந்த day one end of the day ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நூற்றி ஐம்பது கோடி ஈஸியாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், இன்னும் ஜஸ்ட் கொஞ்சம் நேரம் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை தாண்டி இந்த படத்தோடைய அந்த டிஸ்ட்ரிபியூஷன் டீம் இப்போ லண்டனில் இந்த படத்தை வாங்கியிருக்கக்கூடிய அந்த விநியோகஸ்தர் பார்த்தீங்கன்னாக்கா அங்கே இருக்கக்கூடிய அந்த ஹெலிகாப்டரில் இந்த படத்தோடைய போஸ்ட் ஒட்டி லண்டன் நகர் முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா வலம் வந்திருக்காரு. அந்த வீடியோவும் இப்போ ரிலீஸ் பண்ணிருக்காங்க. பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. எதில் தாங்க இவங்க ப்ரமோஷன் பண்ணல? ட்ரெயினில், பஸ்ஸில், ஆட்டோவில், டாக்ஸியில், இது இப்போ ஹெலிகாப்டர் வரைக்கும் வந்தாச்சு. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா தலைவர் வந்து பிரித்து மேஞ்சி நகர் பாக்ஸ் ஆஃபீஸை. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.